வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து கறி குழம்பு டேஸ்ட்டில் முருங்கைக்காய் தொக்கு வந்து நான் எப்படி செஞ்சுருக்கேன்னு காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஸோ எங்கள் மரத்துலேருந்து இந்த இவ்வளோ முருங்கைக்காய் வந்து நான் பறித்து எடுத்திருக்கேன் செய்கிறதுக்காக. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு கொஞ்சமாக சேர்த்துடணும். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக தட்டி வச்சுருக்கிற பூண்டு, வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கணும். கட் பண்ணி வச்சுருக்கிற 2 தக்காளி சேர்த்துக்கணும். இதில் வந்து வெட்டி வச்சுருக்கிற முருங்கைக்காய், கொஞ்சமாக கல் உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி வச்சிடணும். இப்போ அரைக்கிறதுக்கு ஒரு 4-5 பல்லு தேங்காய், பொட்டுக்கடலை, பெருஞ்சீரகம், கசகசா, கொஞ்சமாக மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக அரைச்சிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் வந்துட்டுருக்கு. இந்த இதில் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் மட்டும் சேர்த்தா போதும், வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்ல. 10 நிமிஷம் நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் விழுதை வந்து நம்ம சேர்த்துடணும். இதையும் சிம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடணும். அவ்வளோதான் மக்களே, டேஸ்ட்டான முருங்கைக்காய் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து எந்த ஒரு சைடிஷ்மே தேவையில்லை.